நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வேற மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம சொல்லவே முடியாதுங்க. அந்த அளவுக்கு ஒரு பக்கம் அந்த கதிரேசன் இருக்காருல்ல, அந்த டாக்டரை வச்சு ஒரே அடியா நம்ம ரேணுகா, அதாவது சுடரியா இருக்கிற ரேணுகாவா ஒரே அடியா ஓட விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சின்னு இருக்காங்க. ஆனா என்ன பண்றது, இந்த இடத்துல சுடரியை ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா சுடரி அந்த அளவுக்கு ஒரு பக்கம் ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ரகு இருக்கிற வரைக்கும் இவங்க பக்கமே நெருங்க முடியாது. ரகு அப்படி என்ன பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரகு ஆல்ரெடி இந்த மாதிரி விஷயத்தை எல்லாம் பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு கரெக்டா நம்ம சுடரி இருக்காங்களா, அவங்க ரகுக்கு ஃபோன் பண்ணி எந்த ஹாஸ்பிட்டல்ன்ற இன்ஃபர்மேஷன் எல்லாமே கொடுத்துட்றாங்க. அதுக்கு முன்னாடி அந்த டாக்டர் கிட்ட வந்து பேசுறாங்க. ஆனால் அந்த டாக்டர் வந்து இதுக்கு ஒத்துழைக்க மாட்டேன், நான் எதுக்கு இது ஒத்துழைக்கணும், இதுக்கெல்லாம் நான் ஒத்துழைக்க மாட்டேன், இந்த தவறான வழியில நான் யாரையும் இழுத்துட்டும் போக மாட்டேன், யாருக்கும் தவறான ஒரு பாதையை நான் கற்று தரவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக ஓப்பன் டாக்காக பேசுறாரு. இதனால அந்த இடத்துல ஒரு பக்கம் ஒரு விதமான ஒரு பிரச்சனைகள் ஏற்படுது. இந்த பிரச்சனையை எப்படி தவிர்க்க போறாங்க, இந்த பிரச்சனை வந்து ஒரு பக்கம் நம்ம வெளியே வரணும்னா அதுக்கான முயற்சியை நம்ம செஞ்சாகணும். எந்த ஒரு முயற்சியும் செய்யாம நம்ம வெளியே வரணும் வெளியே வரணும்னு நினைச்சா வெளியே கண்டிப்பா வர முடியாதுங்க. அதுக்கு இப்போ என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம தலைவன் அப்படியே சும்மா வேற மாதிரி ஒரு பக்கம் டாக்டர் வந்து ஒரே வார்த்தை சொல்லிடுறாரு. ஆமா, இந்த இடத்துல இந்த பிரச்சனை தான் நடந்திருக்கு, இப்படிதான் நடந்திருக்கு, இதுக்கும் ரேணுகாவுக்கும் அதாவது சுடருக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, இவங்க ரேணுகா தான் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனா சொல்லிடுறாங்க. இதை கேட்டதும் ஷாக் ஆயிடுறாங்க ஒரு பக்கம் நம்ம தலைவன் மனோகர், என்னடா இது, நாம ஒன்று நினைச்சா இங்க ஒன்று நடக்குது, டாக்டர் ஒரு வேளை போலி டாக்டரா இருப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இவங்க அரேஞ்ச் பண்ண டாக்டர் தான், இந்த இடத்துல போலி டாக்டர் அப்படின்ற ஒரு பேரை வச்சா அது வந்து இவங்கள தான் பாதிக்கும், அதனால இந்த இடத்துல நம்ம எதுவுமே பேச முடியாது, நாம பண்ணதான் தப்பு அப்படின்ற அளவுக்கு உண்மையை ஒத்துக்கிட்டு இந்த இடத்துல இருந்து சைலண்டா விலகிறது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கலாம். அப்படி இல்லைன்னா வேற எதனா புதுசா ஒரு பிரச்சனையை இந்த இடத்துக்கு நம்ம கொண்டு வரலாம். இப்போ என்ன செய்ய போறாங்க, ஏது செய்ய போறாங்க, அந்த பிரச்சனையை எப்படி சால்வ் செய்ய போறாங்க அப்படின்ற விஷயம் ஒரு பக்கம் காத்துக்கிட்டு தாங்க இருக்கு. சரி, முடிஞ்சதெல்லாம் முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் நம்ம புதுசா தினுசா ஒரு விஷயத்தை உருவாக்க போறோம், அதை உருவாக்கி எப்படி அதை கண்ட்ரோல் கொண்டு வர போறோம் அப்படின்ற விஷயத்தை தாங்க நாம இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். இப்போ என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம அதாவது விஜய் இருக்கார்ல, அவரு வந்து அந்த ஹாஸ்பிட்டலுக்கும் வராரு. ஆனா அதுக்கு முன்னாடியே நம்ம ரே ரேணுகா மறுபக்கம் ராஜேஸ்வரி, ரஞ்சிதா இவங்கெல்லாம் காத்துக்கிட்டு இருக்காங்க. என்ன சொல்ல போறாங்க, ஏது சொல்ல போறாங்க, என்ன சொன்னாலும் பிரச்சனை இல்லை. இப்போ அவங்க பாசிட்டிவா சொன்னா அது நம்ம ரேணுகாவோட வாழ்க்கை இதோட பாதிச்சிடும், அப்படி நெகட்டிவா சொன்னா மல்லியோட வாழ்க்கை பாதிச்சிடும். ரெண்டு பேர்ல யாரு பாதிக்கப்பட்டாலும் நமக்கு சந்தோஷம் தான். எப்படியாவது ஒண்ணு ரேணுகாவா நம்ம அழிச்சிடணும்னு சொல்லிட்டு அழிச்ச ரேணுகா திரும்ப இந்த இடத்துல வந்து நிக்கிறான்னா அவ ஒரு வேளை போலியாவும் இருக்கலாம். ஏன்னா நாம பண்ணது உண்மை, அது சரித்திரம், அந்த சரித்திரத்தை மாத்தி அமைக்க முடியாது. தான் கண் முன்னாடி தான் ரேணுகா இறந்தே போனாங்க. அப்படிப்பட்ட ரேணுகா திரும்ப உயிரோட வந்திருக்கான்னா அது சாத்தியமற்ற ஒரு விஷயம் தான். அது எப்படி நடந்திருக்கும், எதனால நடந்திருக்கும், யார் இதை நடத்தினாங்க அப்படின்ற விஷயத்த பல நாள் பல நாள் தேடின்னு இருந்தாங்க. ஆனா இது ரேணுகா தான் செஞ்சாங்கன்ற விஷயம் யாருக்குமே கொஞ்சம் கூட சந்தேகம் வர அளவுக்கு ஒரு பக்கம் இருந்துட்டாங்க. ஆனா அதே சமயத்துல இப்ப வந்து இவங்க திரும்ப வந்திருக்காங்க. இவங்களுக்கு உண்மையான சுயநினைவு எல்லாமே திரும்பினா தான் பண்ண விஷயம் உங்களுக்கே ஞாபகம் வரும். ஆனா அப்படிப்பட்ட எந்த ஒரு விஷயம் உங்களுக்கு ஞாபகம் வரல, எந்த ஒரு விஷயம் நம்ம கிட்ட சொல்லவும் இல்லை. அப்படின்னா இதுல இருந்தே நம்ம தெரிஞ்சுக்கணும், இதுல ஏதோ ஒரு விஷயம் ஒளிஞ்சிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இந்த விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இதை எப்படி நம்ம மேலும் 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 கொண்டு போகணுமோ அந்த விதத்தை நம்ம கொண்டு போனாதான் எல்லாமே ஒரு பக்கம் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்போ என்ன பண்ண போறாங்க, ஏது பண்ண போறாங்க, அடுத்து இவங்களோட ஆட்டம் என்னவா இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் ஒரு பக்கம் யோசிக்கிற அளவுக்கு தள்ளப்பட்டு இருக்கு. இந்த யோசிக்கிற விஷயத்தோட சேர்த்து இன்னொரு விஷயமும் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுதுங்க. அப்படி என்ன விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அது வேற எதுவும் இல்லைங்க. கரெக்டா நம்ம கதிரேசன் இருக்கார்ல, அவரும் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாரு. என் பொண்ணை பத்தி நெகட்டிவா சொன்னாலும் சரி பாசிட்டிவா சொன்னாலும் இவ என் பொண்ணு எனக்கு தெரியும், என் பொண்ணை என்கிட்ட இருந்து பிரிக்கிறதுக்கு இந்த மாதிரி சூழ்ச்சியெல்லாம் செஞ்சு நினைக்கிறா மனோகர், உனக்கு அவ்வளவுதான் மரியாதை பார்த்துக்கோ, என் பொ பெத்த பொண்ணு எனக்கு தெரியாதடா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. உனக்கு தெரியாதனால தானே ராசா இவ்வளோ பிரச்சனையும் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு, உனக்கு தெரிஞ்சிருந்தா ஏன் இவ்வளோ பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நாம ஒரு பக்கம் கேட்க உடனே என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம இவங்க பேசுறதுதான் கரெக்டா அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுன்னு இருக்காங்க. ஆனா அதெல்லாம் இல்லை, நாம இந்த இடத்துல வச்சு ஆளுமை ஆளணும், நம்ம ஆழ்ந்தாதான் இந்த இடத்துல எல்லாமே ஒரு பக்கம் மாறும், அதை விட்டுட்டு நாம இப்படியே இருக்கிறதுனால இப்படியே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இந்த முடிவு முற்றிலும் முடிவா இருக்குமா இல்ல மாற்றமா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகள் ஒரு பக்கம் போய்கிட்டே தான் இருக்கு. பார்ப்போம், கேள்விகளுக்கான பதில் கண்டிப்பா கிடைக்கும். அது மட்டும் இல்லாம கரெக்டா நம்ம மனோகர் இருக்கார்ல, அவர் வந்து போய் டாக்டர் தனியா மீட் பண்றாங்க. என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. என் குழந்தைய கடத்தி வச்சுன்னு இந்த மாதிரி சொல்லணும்னு சொல்லிட்டு ரகுன்றவரே என்னை மிரட்டினாரு, எனக்கு வேற வழி தெரியல, என்னை மன்னிச்சிருங்க, ஏன் சர்வீஸ்ல எத்தனை நாள் வரைக்கும் எந்த ஒரு பொய்யான ஒரு கேஸ் அட்டன் பண்ணி பொய்யான ஒரு விஷயத்த நான் பரப்பியிருக்க மாட்டேன், ஆனா இப்ப பொய்யான ஒரு விஷயத்த நான் சொல்லிட்டு அது காரணம் முற்றிலும் நான் தான், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதும் என்ன பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம சரி விடுங்க, நீங்க என்ன பண்ண முடியும், உங்களோட சூழ்நிலை உங்களோட சூட்சமம் இப்படி எல்லாமே ஆயிப்போச்சு, அதனால இதை எதுவும் நம்ம பேசவும் முடியாது, சரி விட்டு தள்ளுங்க பரவாயில்ல பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. இதே சமயத்துல மறுபக்கம் என்னடா இந்த மாதிரி எல்லாமா நடக்கும், இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனை கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு பதட்டத்தை உண்டாக்குற அளவுக்கு நிறைய விஷயங்கள்லாம் நடந்து முடிஞ்சிச்சுங்க. சரி போனது போகட்டும், இனிமே இருக்கிறத வச்சு நம்ம எப்படி பயன்படுத்தி எப்படி இதில் மேலும் மேலும் நம்ம உயரத்துக்கு வரணும் அப்படின்ற விஷயத்தை தான் நம்ம பார்த்தாகணும். அது மட்டும் இல்லாம நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு குழப்பத்திலே இருக்காங்க ஒரு பக்கம். என்னடா இது நம்ம பார்த்தது எல்லாமே ஒரு பக்கம் நிஜம், ஆனா இவ பின்னாடி யாரோ ஒரு பெரிய பேக்ரவுண்ட் இருக்கு, அந்த பேக்ரவுண்டை நம்ம அடிச்சாகணும், அந்த பேக்ரவுண்ட் இருக்கிற வரையும் நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது, யார் அந்த பேக்ரவுண்ட் எவர் அந்த பேக்ரவுண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுன்னு இருக்காங்க. அந்த பேக்ரவுண்டை கண்டுபிடிக்க முடியுமா, இதுக்கு மேல அழிக்க முடியுமா, இதுக்கு அப்புறம் வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு தான் இருக்கு. பார்ப்போம், என்ன வேணாலும் நடக்கணும், ஏது வேணாலும் நடக்கும், அது எல்லாமே ஒரு பக்கம் நாம தான் சமாளிச்சுன்னு அப்படியே ஒன் பை ஒன்னா நம்ம விஷயத்தை நம்ம கூட்டு போகணும். அதை விட்டு இப்படி நடக்குமோ அப்படி நடக்குமோ நம்ம பயந்துன்னு இருந்தால் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. அதனால இனிமேல் எது நடந்தாலும் நல்லதுக்கே அப்படின்னு சொல்லிட்டு நல்லதாக மட்டும் நம்ம செஞ்சுட்டு இருந்தால் நம்ம வாழ்க்கை ஒரு பக்கம் சந்தோஷமான ஒரு பயணத்தில் போக ஆரம்பிக்கும், எந்த ஒரு கஷ்டமும் இதுக்கு மேலே வராது. ஸோ நண்பர்களே, இது மட்டும் இல்லாமல் மறுபக்கம் என்ன நடக்க போதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம். வந்தனம் வர்க்கத்தர்கள்.